அன்பான ஜனங்களே, இதுவரையில இயேசு கிறிஸ்துவுடைய காரியங்களை கேட்டீங்க. இயேசு கிறிஸ்து எதற்காக வந்தாரு? உங்களுக்கு சமாதானம் கொடுக்க, இளைப்பாறுதல் கொடுக்க, நன்மை செய்ய, உங்களை ஆசீர்வதிக்க. ஒரு நாள் மரணத்தை நாம் சந்திப்போம். அங்கு எப்போ நம்ம எந்த இடத்துக்கு போவோம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாங்கள் சொல்லியிருக்கிறோம். நிச்சயமாகவே நரகம் மோட்சம்ன்றதான ரெண்டு காரியம் உண்டு, ரெண்டு இடம் உண்டு. நாம் எங்கே போக போகிறோம்? கொஞ்சம் நீங்க சிந்தித்து பாருங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியை நியாயம் தீர்க்க வருகிறார், நியாயாதிபதியாய் வருகிறார். அவனவன் பாவத்துக்கு, அவன் செய்கிறதான எல்லா தப்பிதங்களுக்கு ஆண்டவர் வரும்போது அவரோட கூட பலன் வரப்போகிறது. அல்லேலூயா. யாராலையும் தப்பிக்க முடியாது. தவறுகளை செய்யக்கூடாது, பொல்லாப்பு செய்யக்கூடாது, துன்மார்க்கமாய் நடந்து கொள்ளக்கூடாது, மற்றவரிடத்துல வீணான வார்த்தைகளை பேசக்கூடாது. இதெல்லாம் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நல்லவர்களாய் மாற்ற, நீதிமான்களாய் மாற்ற, உத்தமர்களாய் மாற்ற, பரிசுத்தவான்களாய் மாற்ற அவருடைய ரத்தத்தை சிந்தினார். இயேசு கிறிஸ்துவோட ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறதான நீங்கள் எல்லோரும் ஒரு விசையாய் ஆண்டவரை நோக்கி பாருங்க. அவரை நோக்கி பார்த்த முகம் பிரகாசம் அடையும். உங்க வாழ்க்கை பிரகாசம் அடையும். உங்களுக்கு சமாதானம் கிடைக்கும். உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். ஆண்டவர் அன்பாகவே இருக்கிறார். எந்த அன்பும் நம்மை தாங்காது. இயேசுவின் அன்பு உங்களை வாழ வைக்கும். இயேசுவின் அன்பு உங்களை வாழ வைக்கும். இதுதான் உண்மை. நாங்கள் சொன்ன சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறதான அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க போகிறோம். உங்களுக்கு மனம் இருந்தால் போனால் ஜெபித்தால் சுகமாகும். அங்கு போய் ஜெபித்தால் விடுதலையாகும். என்னுடைய வியாதி சுகமாகும். என்னுடைய பிரச்சனைகள் என்னை விட்டு கடந்து போகும். ஐயோ, நான் இப்பேற்பட்ட உபத்திரவத்தில் இருக்கிறேனே, அவமானத்தில் இருக்கிறேனே, நிந்தையில இருக்கிறேனே, அழுது கொண்டிருக்கிறேனே, புலம்பிக் கொண்டிருக்கிறேனே, இவைகளை யார் மாற்றுவார் என்று சொல்லி கேள்விக்குறியாய் உங்களுடைய வாழ்க்கை காணப்படும். அப்படியானால் தயவு செய்து நீங்க வாங்க, நம்பிக்கையாய் வாங்க, நம்பிக்கையற்றவர்களாய் அல்ல. முழு நம்பிக்கை. இயேசு சாமி விடுதலை கொடுப்பார். இயேசு என்னை ஆசீர்வதிப்பார். இயேசு என்னை வாழ வைப்பார். இயேசு என்னுடைய நிலைமைகளை மாற்றுவார். என் தலையும் உயர்த்துவார் என்று உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குமானால் நீங்க வாங்க, உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அல்லது எங்களால வர முடியாது, நாலு பேர் மத்தியில நாங்க நின்று ஜெபித்துக் கொள்ள முடியாது, எங்களுக்காக நீங்களே ஜெபம் பண்ணீங்கன்னு உங்க மனம் பேசுமானால் இருந்த இடங்களிலே கண்களை மூடுங்க. உங்களுக்காக நாங்கள் ஒரு விசையாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவர் உங்களை ரட்சிப்பார், சமாதானம் கொடுப்பார், இளைப்பாறுதலை கொடுப்பார், பரலோக ராஜ்யத்தையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். கர்த்தர் உங்களை மனம் திரும்ப ஒரு வழிவாசலை திறப்பார்.